பாத்தியா? ஹலோ மச்சான், மாப்பிள்ளை ஆயிட்டாரு, பொண்ணை காணோமா. 10வது கிஃப்டை பாருங்க மச்சான், 5000 ரூபாய்க்கு பில் எடுத்தா அப்படியே கூடையோட தருவாங்களா, அள்ளி எடுக்கலாம் மச்சான். என்னன்னு சொன்னா எல்லாத்துலேயும் விலக்கழிவு இருக்கு, டிஸ்கவுண்ட் இருக்கு, உங்களுக்கு கிஃப்ட்டும் வேறையா தராங்க மச்சான். என்ன ஏற்பாடு ஓனரை பார்த்தீங்களா? சேலம் மல்டி ஸ்டாப் ஓனருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் மச்சான். உங்களுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஓவர் போட்டிக்காங்க, அள்ளிட்டு போங்க. ஹலோ மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? பட்டிருப்பா மச்சான், பட்டிருப்பு களுவாஞ்சிக்குடியா சரியா மச்சான்? மார்க்கெட் ரோடு அப்படியே போனால் மார்க்கெட் தான் சரியா? அந்த பாரு பாரு தெரியுது, பாரு பக்கத்தில் இருக்கு மச்சான் நம்ம ப்ரொமோஷன் எடுக்கிற கடை. அதாவது அங்கால போனால் மச்சான் பட்டிருப்பு ரவுண்டை போட்டு அப்படியே போகலாம். கோயில் போகிறது பெரிய போகிறது வெள்ளாவளி. இப்போ வந்திருக்கிறது சரியா மச்சான்? சில பாரு, இதான் கடையா. என்ன கடையாம் இது? சேலம் மல்டி ஸ்டோப்பா அப்படின்னு சொன்னா மச்சான் எல்லா சாமானும் இருக்கு, பெஞ்சு ஐட்டம். என்னன்னு சொன்னா காசுக்கும் எடுக்கலாம், வாடகைக்கும் எடுக்கலாம். ஓ மச்சான், சேலம் மல்டி ஸ்டோப்ல வந்து நம்ம 500 ரூபாய்க்கு சாமான் எடுத்தா அதுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்காங்க மச்சான். 500 ரூபாயிலேருந்து 5000 வரை. 5000த்துக்கு என்ன சாமான் எடுக்கோமோ அதுக்கு பில்லு கேட்ட மாதிரி ஒரு ஒரு சாமான் கிஃப்டாக கொடுக்காங்களா மச்சான் நம்ம சேலம் மல்டி ஸ்டாப். சரியா மச்சான்? வாங்கலாம், என்னன்னு பார்ப்போம். பூ மாலையெல்லாம் தொங்குது, இதைத்தான் சொல்றேன் மச்சான், மல்டி ஸ்டாப். ஓகே, இந்த கண்ணாடி பொட்டி ஃபுல்லா என்னவா பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஷியல் பண்ற மேக்கப் அமனே இப்படி வெள்ளி அரிக்கா. இதெல்லாம் போட்டா மச்சான் கருப்பா இருக்கிறாக்கள். நம்ம கொஞ்சம் கருப்புன்னு இதை இன்றைக்கு வாங்கி போட தம்மனு மச்சான். இது வந்து இந்தியா இருந்து நல்லா இறக்குமதி செஞ்சிருக்காங்க நம்மட சேலம். ஓகே, என்னண்டா மச்சான் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு விதமான சாமானிக்கு என்ன இருக்கு, கிரீம் இருக்கு. என்னென்ன கிரீம்ட பேருண்டு தெரியா மச்சான்? நீங்கள் ஃபேஷியல் போடுற ஆக்கள், மேக்கப் போடுற ஆக்களுக்கு தானே தெரியும் எதை போட்டால் இப்படி வெள்ளையாக வருமான்ட்டு. அதே மாதிரி சின்ன சின்ன சாமானாக வச்சுக்கிறாங்க மச்சான், பார்த்து எடுக்கலாம். இதெல்லாம் வந்து மச்சான் இது வந்து நீங்கள் காசுக்கு வாங்கணுமெண்டு இல்லை, நீங்கள் வாடகைக்கும் எடுக்கலாமா சரியா? காசுக்கு வாங்குறண்டாலும் வாங்கலாம், வாடகைக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. கீழ் செட்டு பாருங்க மச்சான், இந்த பாரு கல்யாணத்துக்கு அங்கே பஞ்சனுக்கு போகிறதுக்குன்னு சொன்னாலும் டப்பாவுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு நாள் வாடகை தருவாங்க, இல்லாட்டி 2 நாள் வாடகை தருவாங்க. முடிஞ்சா அந்த வாடகை காசு நீங்கள் கொடுத்துடலாம். சரியா மச்சான்? போட்டு வச்சிருக்காங்க எப்படி இருக்கு மாலையல் டிசைன் டிசைனாக இருக்கு மச்சான். உங்களுக்கு போட்டு இதில் நீங்கள் கழுத்தில் போட்டு அழகு பார்க்காட்டியும் இதில் போட்டு பாருங்க, அதுக்கப்புறம் செட் பண்ணி எடுங்க. நல்ல பேர் என்ன மச்சான் சொல்கிறேன், நெக்லஸாமே. நம்ம வந்து அட்டியல் மாதிரி தான் சொல்லுவாங்க, அதுவும் இருக்கு மச்சான். இங்க பாருங்க, இதுக்குள்ளே இருக்கு மச்சான், டப்பாவெல்லாம் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. காப்பு ஐட்டம் சரி, 6 மாதம் வரண்டியாம் சரியா மச்சான்? அதுக்கு மேலே உங்களுக்கு அதுக்குள்ள கருத்துன்னு சொன்னால் மாற்றி தருவாங்க. ஓகே. மச்சான், ஹலோ மச்சான், மாப்பிள்ளை ஆயிட்டார் பார்த்தியா எப்படி பொண்ணை காணமா தனியத்தான் இருக்க மச்சான். இங்கே பாருங்க மச்சான், நம்ம சேலத்தில் வந்தால் அந்த மாதிரி வாடகைக்கும் எடுக்கலாம், உங்களுக்கு ரெடியாக வேணுமென்றாலும் காசுக்கு எடுக்கலாம். ஆர்டர் பண்ணுவாங்களா, இந்தியா இருந்து வரும். எப்படி சாமா என்ன சட்டப்படியாக வாடகைக்கு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க மச்சான். மற்றது பூ ஐட்டம் எல்லாம் இருக்கு உங்களுக்கு தாரத்துக்கு. பாருங்க, இந்த மாதிரி பூ ஐட்டம் இருக்கு. பொண்ணுக்கு கொடுக்குற பூ இந்த வந்து எப்படி கலர் வேணும் உங்களுக்கு சேம்பிளாக காட்டுற அதே மாதிரி கீழுக்கு வச்சிருக்கிறாங்க மச்சான். சரியா? கீழுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு எப்படி என்ன மாதிரி பூ டிசைன் வேணுமோ நீங்கள் அதுக்கு செலக்ட் பண்ணி நீங்கள் அவங்க மூலமாக அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப்பில் போட்டோவில் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஆர்டர் பண்ணி எடுத்து தருவாங்க மச்சான். நான் பாருங்க எல்லாம் கொழி கொழி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமென்றாலும் பார்த்து பார்த்து எடுக்கலாம். இங்கே பாருங்க மச்சான், லைட்டில் அடுக்கி வச்சிருக்காங்க. முத்து மாலை நல்ல பாரமாக இருக்கு. நான் பாருங்க மச்சான், எல்லாம் பக்கெட்டில் வச்சிருக்கிறாங்க. ஒண்டொண்டா காட்டுறேன்னு சொன்னா மச்சான் வீடியோ லோங்கா போகுமா. சரியா மச்சான்? இந்த பாருங்க வெள்ளையில வேணுமென்றாலும் படியா எடுக்கலாம். இது ஒரு செட் தான் மச்சான். சரியா? இதுக்கெல்லாம் விலை ஓட்டிருக்கிறாங்களாம், எல்லாம் விலை கழிவான். சரி, இந்த பாருங்க அது அப்படியே ஒரு செட் தான் மச்சான். பார்க்க போனா நிறைய மாலை ஐட்டம் இருக்கிறாங்கள தொங்குதானே. பாருங்க மச்சான், இது என்ன இதே இதே கல்லு கல்லு மாதிரி இருக்கு. இதை தான் சொல்றேன் மச்சான், கொண்டையில் அடிக்கிற கிளிப் ஐட்டமா இதே இருக்கு. பாருங்க மச்சான், மயில் இருக்கு. என்னென்ன டிசைன்ல வேணுமோ சகல முழுவதும் இங்க இருக்கு மச்சான். கீழுக்கு பார்த்து எடுக்கலாம். ஓகே, நான் சொல்றேன் சின்ன சின்ன ரப்பர் பூல் ஐட்டங்கள் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு கட்டுறதுக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி இன்ன பாருங்க கிளிப்பெல்லாம் இருக்கு. மற்ற ரப்பர் பேண்ட் மாதிரி பூலெல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க கிளிப்பெல்லாம் இருக்கு. அதே மாதிரி கீட்டைக்கு ஐட்டம் எல்லாம் இருக்கு மச்சான். என்னென்ன கீட்டைக்கு வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். கீழுக்கும் கிடக்கும் மச்சான் கிளிப்புகள் பார்த்தீங்களா. கிளிப்பு எடுக்கலாம். சின்ன விலையில தான் மச்சான். விலையில பார்க்க போனாங்க மச்சான் ஒரு 10 ரூபா 20 ரூபா வருமோ ஓட்டிருக்கிறாங்க. 40 ரூபாயா. சரியா மச்சான்? ஆனால் ஒன்று எடுத்ததா 40 ரூபா பக்கெட் இல்லையா? சரியா மச்சான்? ஒன்று அடுக்கணும். பாருங்க மச்சான், இது சின்ன பிள்ளைகள் எல்லாரும் பெரிய பிள்ளைகள் போடலாம். என்னென்ன முத்து கைச்சேன் வேணுமோ கைச்சேன் தான் நம்ம சொல்லுவோம். சரியா மச்சான்? முத்து கைச்சேன் பார்த்தீங்களா எழுபடுது, பார்த்து போடலாம் கையில். பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு. இது இப்போ நம்மளோட பெரிய கை சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த முத்து சரியா லைனில் இருக்கும். அதே மாதிரி பெரிய ஆக்களுக்கு ஏற்ற மாதிரியும் எடுக்கலாம். சரியா மச்சான்? இங்கே பாருங்க கீழுக்கு எல்லாம் செட்டாக போட்டிருக்கிறாங்க. காப்பு ஐட்டம் போட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்க மச்சான் எப்படி இருக்கு இந்த தோடு. அதே மாதிரி எல்லா கலர்லையும் தோடு இருக்கு மச்சான். பார்த்து பார்த்து எடுக்கலாம். டப்பா டப்பாவில் போட்டு குமிச்சு வச்சிருக்காங்க மச்சான். எல்லாத்தையும் ஜோடிச்சு காட்டுறேன்னு சொன்னா இங்கே பாருங்க மச்சான், இது அப்படி இருக்கு. இதுவும் ஒரு டிசைன் தோடுகளை வச்சிருக்கிறாங்க மச்சான். வந்து அடுத்தது போகலாம், எல்லாம் குறைவு தான் மச்சான். அதே மாதிரி இஞ்சால பாருங்க பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன பேக்குகள், டைம் பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி பேக்குகள், ஸ்கூல் பேக்குகள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. பாருங்க நம்மட பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏன் பேக்குகள் சகல சாமானும் இருக்கும். பிறந்த நாள் வந்து சொன்னா உங்களுக்கு பேத்தை கேட்ட மாதிரி என்ன கலர் பலூன் வேணுமோ எல்லா கலர் பலூன்லையும் இருக்கு. அதே மாதிரி இந்த பாருங்க கபி பேத்தை இங்கிலீஷால் அடித்து போடுவாங்க. இந்த பளபளப்பு எல்லாம் இருக்கு. இது வந்து மச்சான் உங்களுக்கு தலையில போடுவாங்களாம். தலையில போட்டோன்னே லைட் எரியுமா மச்சான். அதுவும் போட்டு நீங்க கேக் வெட்டலாம். நான் பாருங்க அதே மாதிரி இந்த கெப்பும் இருக்கா மச்சான், ஏகப்பட்ட மாதிரி இருக்கு. இதுவும் தலையில போட்டு தரேன் கேக் வெட்டுறேன். அம்மனே வந்து வேட்டி ஐட்டம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. வேட்டி வந்து இது வந்து 4 முளை வேட்டி மச்சான். 4 முளை வேட்டியை பாருங்க மச்சான் எப்படி இருக்காண்டு, எப்படி சட்டப்படி இருக்கு மச்சான். அதே மாதிரி இஞ்சால பாருங்க பட்டு தேவைன்னாலும் எந்த கலரில் உங்களுக்கு பட்டு வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம் மச்சான். அதே மாதிரி நம்ம கோயில்களுக்கு பேக்கு கொண்டு போகிறதுக்கு இருக்கு மச்சான். நம்ம கதிராமத்துக்கு போகலாம், உவந்தைக்கு போகலாம், தாந்தாவுக்கு போகலாம். அப்படியும் ஒரு பக்தியான அந்த பேட்டி சால்வையெல்லாம் இருக்கு பாருங்க மச்சான். நம்ம போட்டு போவாங்க பொடியனுகள் தெரியும் தானே, ரோட்டால எல்லாம் கோயிலுக்கு முருகனுக்கு நேற்று கடந்து போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்காங்க மச்சான். முத்து மாலையெல்லாம் இருக்கு. என்னென்ன மாலை வேணுமோ சகல மாலையும் இருக்கு மச்சான். பாருங்க எவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்கன்ற. அதே மாதிரி பெரிய பெரிய ருத்ராட்சமெல்லாம் இருக்கு மச்சான். பார்த்துக்கல தங்கமாய் தெரியுது. இந்த இதுக்குள்ளேயெல்லாம் கிடக்கு மச்சான். அள்ளுப்பட்டு கருப்புலையும் இருக்கு.
ப்ரௌன் கலர்ல இருக்கு, எல்லா கலர்லையும் இருக்கு மச்சான். அஞ்சு பாருங்க, இது அதை விட பெரிய கலர். எல்லாம் ஒண்டொண்டா வெளியில எடுத்து காட்டுறேன்டா காட்டலாம் போல என்ன. இந்த பாருங்க மச்சான், இதே மாதிரி தான் இது ஆகையும் பெருசு பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா. இது வந்து உங்களுக்கு தேவையான ஆட்கள் வந்து எடுக்கலாம். நம்மட சேலம் மல்டி ஸ்டாப்பில் வந்து பட்ரூப்பில் வாங்க மச்சான். நிறைய இருக்கு, கருப்பு ஐட்டம் இருக்கு, சின்ன இருக்கு. பாருங்க மச்சான், பக்கெட்டில் எப்படி வச்சிருக்கிறாங்க, பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. நான் இதையும் பாருங்க எப்படி இருக்கு. பக்கெட்டோட வந்து நீங்கள் விலையை பேசி எடுக்கலாம் மச்சான். எல்லாத்துக்கும் ஆஃபர் போட்டிக்கிறாங்களாம் பரிசை கடைசியில். சரியா மச்சான்? என்ன இது கயிறு மாதிரி இருக்கு, ஆனால் டிசைனாக இருக்கு மச்சான். இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், இந்த தையல் வேலைகளுக்கு செய்வாங்க, சாரி ப்ளவுஸ் சட்டைகளுக்கு போர்டர் அடிப்பாங்க. இதான் மச்சான். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சகல எடுத்துக்கொள்ளலாம். கீழுக்கும் பாருங்க, தங்க கலர் மாதிரி இருக்கு, பளபளப்பு கலர்கள் நிறைய கலர் இருக்கு மச்சான். ஓ, இங்க பாருங்க, இதை ஒரு பக்கெட்டை சேம்பிள் காட்டுற எப்படி தெரியுது. கொண்டையில கட்டுவாங்க பூ, மல்லி மல்லி கண்ணி, அதே மாதிரி நிறைய கலர்கள்ல இருக்கு மச்சான். என்ன பாருங்க, கொட்டு படுகுதான் என்ன. இந்த பூ மாதிரி இருக்கு, கன்னி மாதிரி இருக்கு, உங்களுக்கு இப்படியும் இருக்கு மச்சான். இதுவும் கன்னியா பார்த்தீங்களா, இதையும் பழிச்சு கட்டலாம். ஏகப்பட்டதுன்னு அடுக்கி வச்சிருக்கிறாங்க மச்சான். வந்து எடுக்கலாம், குறைவு தான் மச்சான், ஆனால் பாரம் இல்லையா. நல்ல பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி சோடிச்சு பொண்ணு எப்படி போகணுமோ இது பூ குத்தலாம். இந்த மாதிரி நம்மட மண்டையில் முடி இல்லையா, பொம்பளைகளுக்கு தானே கொண்டை இருக்குமா, கொண்டை இருந்தால் தான் இதில் குத்தலாம். நான் பாருங்க, வெள்ளை வேணுமோ இப்படி பூ வேணுமோ உங்களுக்கு லைனில் வச்சுக்கிறாங்க மச்சான். ஒண்டொண்டா எடுக்கலாம், நீங்கள் பக்கெட்டாகவும் எடுக்கலாம். ஆனால் பார்க்க போனால் உங்களுக்கு என்ன இது ரோஸ் மரத்துலேருந்து உடனே எடுத்த மாதிரி இருக்கு மச்சான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பார்த்தீங்களா. ஒரு நாளைக்கு தானே போட்டது, ஸ்டைல் முடிஞ்சேன்டா எடுத்தறிய நல்லாடி பாவிக்கலாம் நீங்கள். ஓகே, கீழுக்கு பாருங்க மச்சான், காப்பு ஐட்டங்களை எப்படி டயர் ரோல் ரோலாக இருக்கு, கலர்கள் இருக்கு மச்சான். என்ன கலர் வேணும் இங்கே பாருங்க, பளபளப்பு கலர்களை பாருங்க எப்படி இருக்கு. இதை பாருங்க, இது எப்படி இருக்கு. அதே மாதிரி எல்லா டிசைனுகள் இருக்கு மச்சான். கலர்கள் பளபளக்குது பார்த்தீங்களா. ஒரு ஒரு வண்டலை அடுக்கலாம், நீங்கள் ஒரு ரோலை அடுக்கலாம். அதே மாதிரி சிவப்பு இருக்கு, மஞ்சள் இருக்கு, தங்க கலர்கள் இருக்கு மச்சான். பாருங்க எவ்வளோ காப்பு ஐட்டம் இருக்கு மச்சான். இன்னும் ஸ்டாக்ல கிடக்கும் பாருங்க. வெள்ளி கொலுசாம் மச்சான் பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்தியா இருந்து வந்திருக்கு மச்சான். சட்டப்படி அண்ணன் அள்ளி வச்சிருக்கிறாங்க. கொலுசு இருக்கு மச்சான், பார்த்து எடுத்துட்டு போகலாம். அதே மாதிரி கோட்டில் பாருங்க மச்சான் எப்படி இருக்கு, நெக்லஸ் எப்படி இருக்கு. அதே மாதிரி இஞ்சாலையும் பாருங்க, வெள்ளிலையும் இருக்கு மச்சான். பார்த்து எடுக்கலாம், வெள்ளியில இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இது எப்படி இருக்கு மச்சான். நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க மச்சான். பார்க்கறதுக்கு சின்ன ஒரு கடையா இருக்கு, எல்லா ராக்கையிலும் பூத்தி பூத்தி அடைச்சி வச்சிருக்கிறாங்க. எடுக்க எடுக்க சாமான் மந்து இருக்கு. வேணும் என்ன பெரிய பயல வேக் மாதிரி வேணுமா உங்களுக்கு, நார்மலான வேக் வேணுமா என்ன பாருங்க. அடுத்த பேக்கை பாருங்க மச்சான், இது எப்படி இருக்கு. நிறைய கேம் பேக்கெல்லாம் வச்சிருக்காங்க மச்சான், பார்த்து எடுத்து போகலாம். பாருங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தான் போட்டிருக்காங்க மச்சான். எல்லாம் விலக்கழிவா போட்டிருக்கிறாங்க, பார்த்து பார்த்து எடுத்து போகலாம். ஓகே மச்சான், நம்மட சேலம் மல்டி ஸ்டாப்பில் வந்தால் நீங்கள் வந்து 500 ரூபாய்க்கு ஜாமான் எடுத்தா மச்சான் இந்த மாதிரி ஒரு வில்லை கொடுத்தலண்டா இப்படி ஒரு பொருளை உங்களுக்கு தருவாங்களா. அதே மாதிரி உங்களுக்கு இது பிடிக்கலன்னு சொன்னால் பூல் தருவாங்களா. சரியா மச்சான், இந்த செட்டோட அப்படியே தருவாங்க.
நான் கிளிப் வேணும்னா கிளிப்பையும் தருவாங்க மச்சான். 500 ரூபாய்க்கு எடுத்தா சரியா? அந்த 1000 ரூபாய்க்கு நம்ம எடுத்தோம்னு சொன்னா சாமான் பாருங்க ஒண்டொண்டா தருவாங்களாம். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இதை எடுக்க போறீங்களோ இதை எடுக்க போறீங்களோ. அதே மாதிரி இது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் மாலை இருக்கு மச்சான், முத்து மாலை. அதில் ஒரு பக்கெட் எடுத்தா எல்லாம் ஒரு செட்டோட இருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. 1000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னு சொன்னா. இந்த மூணாவது ஸ்டெப் மச்சான் 1500 ரூபாய்க்கு எடுத்தோம்னு சொன்னால் சின்ன காப் ரோல் தருவாங்களா. இது பிடிக்கலன்னு சொன்னால் உங்களுக்கு கலர் வேறு வேணுமென்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது என்ன பாருங்க கியூடைஸ் தருவாங்களா. இந்த பாத்துல கலர் ஒன்று தெரியுது, அதே மாதிரி இதில் ஒன்று தருவாங்களா மச்சான், சின்ன பேஸா பார்த்தீங்களா. இதுவும் உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பேஸ் ஒன்று தருவாங்களாம். அடுத்தது நாலாவது மச்சான் 2000 ரூபாய்க்கு பில் எடுத்தோம்னு சொன்னால் பாருங்க மச்சான் வெள்ளி மாலை பத்தையில எப்படி இருக்கு. அதே மாதிரி டிசைன்களுக்கு தேவைன்னு சொன்னாலும் உங்களுக்கு தருவாங்க. பாருங்க மச்சான் இதில் வேறு வேறு டிசைனுகள் இருக்கு. பெண்டனை பாருங்க மச்சான், கீ இருக்கு, இது இதயம் இருக்கு. அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை எடுக்கலாம். அது பிடிக்கலன்னு சொன்னா மச்சான் நான் இதுவும் தருவாங்க 2000 ரூபாய்க்கு. அது இல்லாட்டி இன்னும் இதுவும் தருவாங்க 2000 ரூபாய்க்கு. எது எது வேணுமோ உங்களுக்கு டிசைனை காட்டி எடுக்கலாம். இதில் வந்து 2000 ரூபாய்க்கு சாமான் போட்டிருக்காங்க மச்சான், பிடிச்சதை எடுக்கலாம். அஞ்சாவது வந்திருக்கு மச்சான் 2500 ரூபாய்க்கு பில் எடுத்த மட்டும் சொன்னா என்ன பாருங்க, இது என்ன ஆகுது பேசாம பேசாம சின்ன பிள்ளைகள் பார்த்தீங்களா எப்படி இருக்கு. உங்களுக்கு கலரும் தருவாங்க. இது பிடிக்கலன்னு சொன்னா என்ன பாருங்க, மூளை இந்த கீட்டக் ஐட்டம் இருக்கு. என்னென்ன கீட்டைக்கு வேணும், சாமி படம் வேணுமா, பூ மாதிரி வேணுமா தருவாங்க. என்ன பாருங்க, இது மரத்தால் செஞ்ச மாதிரி வேணுமா என்ன தருவாங்க. இந்த பாருங்க தோடு ஐட்டம் வேணுமானாலும் தருவாங்க. 2500 ரூபாய்க்கு பில் எடுத்துக்கலன்னு சொன்னால் தோடு ஐட்டம் என்னென்ன தோடு கலர் வேணுமோ சகல தோடுகளும் தருவாங்க மச்சான். இந்த பாருங்க எப்படி இருக்கு, 2500 ரூபாய்க்கு பில் எடுக்கணும் சரியா மச்சான். அடுத்தது ஆறாவது கட்டம் மச்சான் 3000 ரூபாய்க்கு பாருங்க மச்சான் கிடைக்கிற கிஃப்டை பாருங்க. இதைத்தான் சொல்றேன், இந்தியா இமயமலையிலேருந்து வந்த சின்ன குட்டி தேங்காய் மச்சான். வாசல்ல முன்னுக்கு தொங்க விடுவாங்களாம் கண்படாத மாதிரி, அதுக்கு தான் மச்சான் வச்சிருக்கிறாங்க. இது வேணுமெண்டா ஒன்று தருவாங்களாம். இது பிடிக்கலன்னு சொன்னா மச்சான் என்ன பாருங்க, உங்களுக்கு நீங்க 3000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னு சொன்னா பாருங்க இதே மாதிரி ஒன்று எடுக்கலாம் மச்சான். பார்த்தீங்களா 3000 ரூபாய்க்கு நீங்க பில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக கிஃப்ட் தருவாங்களாம். அடுத்தது வச்சிருக்காங்க பார்த்தீங்களா மச்சான் 3000 ரூபாய்க்கு மூணு விதமான பொருள்கள் வச்சிருக்காங்க கிஃப்டாக கொடுக்குறதுக்கு. பாருங்க மச்சான் நல்ல ஷோக்கான சம்பரம் சரி. இதெல்லாம் இந்தியா இருந்தா வந்திருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமென்றாலும் மாற்றிக்கொள்ளலாம். பாருங்க மச்சான் குட்டி சம்பர் இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் ஒரு சந்தோஷத்துக்காக உங்களுக்கு தாராங்களாம். அடுத்த ஏழாம் கட்டம் கிஃப்டை பார்ப்போம் மச்சான். 3500 ரூபாயோட கிஃப்டை பாருங்க மச்சான். இங்கே பாருங்க எவ்வளோ இதுக்கு, இது என்ன கணக்கு இல்லை, 100க்கு மேலே தான் இருக்கும். ஒரு பாக்கெட் கிடைக்குமா நீங்கள் 3500 ரூபாய்க்கு சாமான் எடுத்தீங்கன்னு சொன்னா. இதெல்லாம் கிஃப்டா. இது பிடிக்கலன்னு சொன்னா நமக்கு என்னன்னு சொன்னா மச்சான் என்ன பாருங்க, உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ லைட் ஒன் பண்ணா வேலை மஞ்சள் பாருங்க லைட்டை போடுறோம் பாருங்க, தெரியுதா லைட்டு? எங்கே லைட்டு? பார்த்தீங்களா மச்சான் படியா தெரியுதா? இதை வச்சு இரவையில் வச்சு பார்த்தா மச்சான் சட்டப்படியா இருக்கு. 3500 ரூபாய்க்கு எடுத்தா மச்சான் இது கிஃப்ட் கிடைக்குமா. கலர் என்னென்ன கலர் வேணுமோ எடுத்துக்கொள்ள. அதே மாதிரி மச்சான் உங்களுக்கு 3500 ரூபாய்க்கு வேறு கிஃப்ட் இருக்கா. இது மெட்டியாம் பாருங்க, வெள்ளிலையும் இருக்கு தங்கத்துலயும் இருக்கு, பார்த்து எடுத்து போகலாம். ஜோடியா இருக்கு. 3500 ரூபாய்க்கு கிஃப்ட் மச்சான். அது எட்டாவது கிஃப்டா மச்சான். இந்த பாருங்க, எட்டாவதுக்கு 4000 ரூபாய்க்கு பில்லை கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு கிளிப் தருவாங்க, கல்லு கிளிப். சரியா மச்சான்? இது பிடிக்கலன்னு சொன்னா பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு என்ன அழகா இருக்கு நெக்லஸ் என்ன தங்கத்துல இருக்கான். இதை எடுத்துக்கொள்ளலாம் நீங்க 4000 ரூபாய்க்கு பில்லை கொடுத்தீங்கன்னா. அதே மாதிரி அது பிடிக்கலன்னு சொன்னா நான் மூணு விதமா போட்டிருக்காங்க பாருங்க. முத்து மாலை, முத்து இது நெக்லஸ் மாதிரி கயிறால கட்டுற மாதிரி. இந்த பாருங்க, இதுவும் 4000 ரூபாய்க்கு கொடுக்காங்களா இலவசமா கிஃப்டா. சரியா மச்சான்? மொத்தம் ஒன்பதாவது வந்திருக்கு மச்சான். நம்ம 4500 ரூபாடா கிஃப்டை பாருங்க மச்சான். இதை சொல்ற மச்சான், சட்டைகளுக்கு அந்த பார்டர் லைன் கொடுப்பாங்க, சாரி ப்ளவுஸ்களுக்கு பார்டர் லைன் கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு கலர் பிடிக்காட்டியும் வேற கலர் செட் பண்ணி தருவாங்க. சரியா மச்சான்? நீங்க இது பிடிக்கலன்னு சொன்னா என்ன பாருங்க மச்சான், இது ஒரு பொம்பளை இருக்கிற மாதிரி உடுப்பா. என்ன உடுப்பான்னு ஓப்பன் பண்ணி பாப்போமா. இந்த பாருங்களாம், இது என்ன மச்சான் அது? இது நம்ம ஆம்பளையில சொல்லுவோம் பெண்ணியன் மாதிரி. அதே மாதிரி பொம்பளைகளுக்கு தந்திருக்காங்க மச்சான். என்ன பேருன்னு தெரியா? இது 4500 ரூபாய்க்கு எடுத்தா இது கிஃப்டா கிடைக்குமா. சரியா மச்சான்? அதே மாதிரி இது பிடிக்கலன்னு சொன்னா இந்த ஆண்டு வந்து தந்திருக்காங்களா, மூணு ஐட்டம் போடுறாங்களா மச்சான். எல்லாத்துக்கும் மூணு ஐட்டம் போடுறாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுக்கலாம். 4500 ரூபாடா கிஃப்டா. அடுத்த ஐட்டம் 10வது மச்சான். அடுத்த 10வது கிஃப்டை பாருங்க மச்சான். 5000 ரூபாய்க்கு பில் எடுத்தா அப்படியே கூடையோட தருவாங்களாம். சரியா மச்சான்? கூட இல்லை மச்சான், கூடைக்குள்ள இருக்கிற சாமானை தான் தருவாங்களாம். இந்த பாருங்க, 5000 ரூபாய்க்கு பில் எடுத்தா அந்த மாதிரி ஒரு நெக்லஸ் கிடைக்குமா பாருங்க. எப்படி தங்கமாக இருக்கு. இது பிடிச்சிருந்தா எடுக்கலாம். இல்லாட்டி அடுத்து காப்பு ஐட்டம் எல்லாம் இருக்கு மச்சான். எப்படி இருக்கு காப்பு? 5000 ரூபாய்க்கு நீங்க பில் கொடுத்தீங்கன்னு சொன்னா இது உங்களுக்கு இலவசமா கிஃப்ட் கொடுக்காங்களாம். சரியா மச்சான்? உருண்டமா இருக்கு காப்பு. இந்த பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு? 5000 ரூபா. 5000 ரூபாய்க்கு பில் எடுத்தீங்கன்னா மச்சான், என்னென்ன சாமான் எடுக்க போறீங்களோ உங்களுக்கு பில்லை நீங்க 5000 ரூபாய்க்கு எடுக்க இப்படி காப்பு தருவாங்க செட்டோட. சரியா மச்சான்? அதே மாதிரி தோடு ஐட்டம் இருக்கு பாருங்க, தங்கமாக இருக்கு. கற்காதான், கருத்தாலும் 6 மாதம் வரண்டியாம் இது. சரியா மச்சான்? அதுக்குள்ள கருத்தா நீங்க மாத்தி கொள்ளலாம். பாருங்க, இந்த மாதிரி இதோடலாம் இருக்கு. ரெண்டு ஜோடி ஜோடியா வச்சிருக்கிறாங்க மச்சான். 5000 ரூபாய்க்கு கூட உள்ள சாமானா என்ன நீங்க விரும்பிய மாதிரி எடுக்கலாம். 5000 ரூபாய் சாமானை பாருங்க மச்சான். நிறைய காப்பு ஐட்டம் தருவாங்களாம். சரியா மச்சான்? கூட இருக்கான். சரி மச்சான், கூட என்பிஆர்டி என்னன்னு சொன்னா 5000 ரூபாய்க்கு நீங்க பில் எடுத்தா தான் உங்களுக்கு இதுல எது எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அவ்வளவும் தர மாட்டாங்க மச்சான். தந்தா பூரா அவங்க நட்டத்துல கொண்டு விழுந்துருவாங்க உங்களுக்கு மச்சான். நவம்பர் 20ஆம் தேதி தொடக்கத்துல இருந்து டிசம்பர் 31 வரையும் இந்த ஆஃபர் போட்டிக்காங்க மச்சான். நம்ம சேலம் மல்டி ஷாப்பு, பட்டிருப்பு களுவாஞ்சிக்குடி. ஆன்லைன்ல உங்களுக்கு என்னென்ன செலக்ட் பண்ணணுமோ அதுவும் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்களாம். அப்படி உங்களுக்கு ஆர்டர் வேணுமாண்டாலும் மச்சான், நீங்க அவங்களோட ஃபோன் நம்பர் போடுவேனா தொடர்பு கொள்ளலாம். வாடகைக்கு எடுக்கிற மாதிரி இருக்கு மச்சான். புற காசுக்கு வாங்கக்கூடிய மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்களாம். நிறைய சாமான் இருக்கு, நீங்க வந்து பாருங்க. இந்த கடைக்கு ஒன்று ஒன்றா தேடி தேடி எடுக்கிறானே எடுக்கலாம் மச்சான். என்னன்னு சொன்னா எல்லாத்துலேயும் விலக்கழிவு இருக்கு, டிஸ்கவுண்ட் இருக்கு, உங்களுக்கு கிஃப்ட்டும் வேறையா தாராங்க மச்சான். என்ன ஏற்பாடு ஓனரை பார்த்தீங்களா? சேலம் மல்டி ஸ்டாப் ஓனருக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் மச்சான். உங்களுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஓவர் போட்டிக்காக அள்ளிட்டு போங்க.